தூத்துக்குடியில் மாட்டுப் பொங்கலை ஒட்டி நாட்டின பசுக்கள் வளர்க்கப்படும் சங்கர் கோசாலையில் கோமாதா சேவா டிரஸ்ட் சார்பில் நடத்தப்படும் கோசாலையில் மாடுகளுக்கு சிறப்பு பூஜை, பொங்கல் வைத்து உற்சாக கொண்டாட்டம். இன்று மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனையொட்டி தூத்துக்குடியில் அமைந்துள்ள நாட்டின பசுக்கள் வளர்த்து பராமரிக்கப்பட்டு வரும் சங்கர் கோசாலையில் கோமாதா சேவா டிரஸ்ட் சார்பில் மாட்டுப் பொங்கல் வைக்கப்பட்டது. இந்த கோசாலையில் காங்கேயன், தென்பாண்டி நாடு, கிர், ஓங்கல், காங்கிரிட்ஜ் உள்ளிட்ட பன்னெண்டு வகையான சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட நாட்டின பசுக்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு இன்று நாட்டின பசுக்களை காலையில் குளிப்பாட்டி சந்தனம், குங்குமம் ஆகியவை பூசி புதிய வஸ்திரம் மற்றும் மாலைகள் அணிவிக்கப்பட்டு கிருஷ்ணர் ஆண்டாள் சிலைகளுக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மாட்டுப் பொங்கல் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் மாடுகளுக்கு பிடித்த பொங்கல், வாழைப்பழம், அகத்திக்கீரை ஆகியவை வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு உழவர்களின் நண்பனான மாடுகளை மலர் தூவி வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சங்கர் கோசாலையின் கோமாதா சேவா டிரஸ்ட் தலைவர் கனி, பிஜேபி வழக்கறிஞர் சண்முகசுந்தரம், திமுக வழக்கறிஞர் சதீஷ்குமார், பிஜேபி மாவட்ட நிர்வாகி உஷாதேவி உள்ளிட்ட ஏராளமானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் வந்து தமிழர்கள் தினம். இன்றைக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உழவர்கள் தினம், கோமாதா தினம் இரண்டுமே சேர்ந்து திருவள்ளுவர் தினம் மூன்றுமே சேர்ந்து இன்னைக்கு வந்திருக்குது. இது தை மாதம் ரெண்டாம் தேதி வரக்கூடிய ஒரு தினம். இதில் வந்து கோமாதாக்கு வந்து சிறப்பு பூஜைகள் பண்ணி அந்த கோமாதாக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்து அதை வந்து கொஞ்சம் குஸ்திப்படுத்தி அதுக்கு தேவையான எல்லா வஸ்துகளையும் கொடுத்து அதுக்கு இன்னைக்கு பூஜை நடந்திருக்குது. இந்த பூஜை எதுக்காண்டின்னு கேட்டிங்கன்னா லோக சேமத்துக்காண்டி. இது வந்து எந்த விதமான ஒரு இது இல்லாமல் லோகத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எல்லாருமே எல்லாரும் சீரும் சிறப்புமாக நோய் நொடி இல்லாமல் இருக்கிறக்காண்டி பண்ணக்கூடிய பூஜை. இது எல்லா இடங்களையும் பண்ணுவாங்க. இது இன்னைக்கு வந்து உழவர் திருநாள். இந்த உழவர் திருநாளில் வந்து நம்ம உழவர்கள்லாம் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி கோமாதாட வேண்டி பிரார்த்தனை பண்ணுறது. அதனால தான் கோமாதாவுக்கு மொதல் பூஜை வச்சுட்டு ரெண்டாவது வந்து உழவர்கள் வந்து சூரிய பகவானுக்கு பூஜை வைப்பாங்க. சூரியனுடைய சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருந்தால் தான் எல்லா இடங்களும் செழிப்பாக இருக்க முடியும். சில சில வைரசுகள் நம்மளுக்கு தேவையில்லாத வைரசுகள் அழிக்கக்கூடியது வந்து சூரிய பகவானுக்கு தான் அந்த பவர் உண்டு.
அதே மாதிரி இந்த கோமாதாவிலிருந்து வரக்கூடிய கோமியம், சாணம், இதுல வந்து அதே பவர் இருக்குது. வரக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய பவர் இருக்குது. ஆதி காலத்துல வந்து முன்னோர்களாம் நூறு வருஷம் நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல ஒவ்வொரு நாட்டின பசுகளை வச்சு வளர்த்தாங்க. அந்த நாட்டு பசுவினுடைய பொருள்கள் பால், தயிர், வெண்ணெய், மோர் இது சாப்பிட்றதுனால அவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி உடல் உழைப்பும் கொடுத்தாங்க. இன்னைக்கு காலகட்டங்களில் இல்லாம இருக்கு. அதனால வருங்கால சந்ததிகள் எல்லாருமே வந்து நாட்டின பசுக்களை பாதுகாக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை ஈடுபட்டு லைஃப் லாங்கா நம்ம வந்து வரக்கூடிய சந்ததிகள், நம்மளுக்கு பிறக்கூடிய வரக்கூடிய ஆரோக்கியமான உணவுகள் கொடுக்கறதுக்கு மு-, முன் உதாரணமா இருந்து செயல்பட வேண்டும். இன்னைக்கு வந்து கோமாதா வந்து உழவர் உழவர்களின் நண்பனாக செயல்படுறான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல இருந்து வரக்கூடிய வஸ்துக்களை வச்சு தான் இன்னைக்கு வந்து சிறப்பா வந்து விவசாயம் பண்ண முடியும். கெமிக்கல் உரத்தை போட்டு விவசாயம் பண்றதை விட நம்ம ஆர்கானிக் உரங்களை போட்டு, பசுவிலிருந்து வரக்கூடிய உரங்களை போட்டு நம்ம விவசாயம் பண்ணும்போது நமக்கு தேவையான உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் அதுல கிடைக்குது. இந்த கோமியத்திலிருந்து கிடைக்கக்கூடியது, சாணத்திலிருந்து கிடைக்கக்கூடியது மண்ணில் வந்து அதோட நுண்ணுயிர்களை வளர்த்து தேவையில்லாத நுண்ணுயிர்களை வெளியெடுத்து ஆரோக்கியமான ஒரு செடியை வந்து கொண்டு வர்றதுக்கு நம்மளுக்கு வந்து கோமாதா பிரார்த்தனை பண்ணுது. அதனால கோமாதாவை வந்து நம்ம எல்லா பிரார்த்தனை பண்ணி இதுல வந்து எந்த எல்லாருமே வழிபாடு பண்ணலாம். இது தனிப்பட்ட முறையில வேற இவங்களுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு இது கிடையாது. இது வந்து எல்லா மதத்தினரும் சமுதாயத்தினரும் வணங்கக்கூடிய ஒரு பூஜை. உழவர்கள் நல்லா இருந்தா தான் நம்ம வந்து ஆரோக்கியமா இருந்து வாழ்க்கை செயல்படுத்த முடியும். அதனால வருங்கால சந்ததிகள் நல்லா இருக்கிறதுக்கு நாங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். நீங்களும் பொதுமக்களாகிய எல்லா மக்களும் சேர்ந்து இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் சுபிக்ஷமா இருக்கும். வருங்காலத்துல நம்ம குழந்தைகள் வந்து நல்ல ஆரோக்கியமா வளர்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். ராதே கிருஷ்ணன். இன்னைக்கு வந்து எங்க கோசாலையில வந்து இருக்க சொல்லுங்கண்ணே. தூத்துக்குடியில இருக்கக்கூடிய வந்து கோசாலை, எங்க கோசாலை பேர் சங்கர் கோ சி கே ஆர் சங்கர் கோசாலை. இந்த கோசாலையில அறுபது இனங்களான நாட்டின பசுக்களை பாதுகாத்து வருகிறோம். அந்த நாட்டின பசுக்களை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து கண் தெரியாதது, ஊனமுற்றது, கர்ப்பப்பையில் கர்ப்பப்பையில வந்து பாதிப்படைஞ்சது, அது வந்து அறுப்பு கடையிலிருந்து வாங்கி அதை பாதுகாத்து பராமரிச்சுருக்கோம். இன்னைக்கு அது எல்லாம் காலையிலே வந்து சுத்தம் பண்ணி அதுக்கு தேவையான புஷ்பங்கள்லாம் சாத்தி இன்னைக்கு பொங்கல் இட்டு அதை பொங்கல்ல இருந்து எல்லா கோமாதாக்கும் வழங்கி பழம் காய்கறிகள் எல்லாத்தையும் வச்சு எல்லாம் இன்னைக்கு பூஜை பண்ணி சூரிய பகவானுக்கு மேல நன்றி சொல்லி அவங்களை வணங்கிட்டு இன்னைக்கு எங்க கோசாலையில ஒரு சிறப்பான பூஜை போட்டு செயல்பாடு பண்ணியிருக்கோம். இது லோக சேமத்துக்காக பண்ணப்பட்ட ஒரு பூஜை.
ஹரே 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 ராம ஹரே ராம கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 ராம ஹரே ராம.
ஆ காமிங்கண்ணே. சரிண்ணே.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.